Welcome to FF time show. இன்னைக்கு சினிமாவில் என்னென்ன அப்டேட்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ வந்து கரண்ட்ல சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா குட் பேட் அக்லி படம் தான். ஏப்ரல் 10 வரைக்குமே இந்த வைப்பு நிற்காது. ஸோ படம் வந்ததுக்கு அப்புறமும் கூட அந்த படத்துடைய வைப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த படத்துடைய அப்டேட் அப்படி. ஸோ ரீசெண்டாக வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாராலையும் அதிக அளவு வரவேற்கப்பட்ட ஒரு சாங் அப்படின்னா குட் பேட் அக்லியோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆதிக் அவங்க வந்து பாடியிருந்தாங்க, ஜிவி பிரகாஷ் அவங்களோட மியூசிக்னு வெறித்தனமாக வந்து கொடுத்துருந்தாங்க. சரி, இவ்வளோ இருக்கு குட் பேட் அக்லியில ajith அவங்கள தாண்டி இந்த படத்துடைய வில்லன் யாரா இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து தானாவே கிரியேட் ஆயிருக்குமே. அதை ஃபில் பண்றதுக்கு யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த படத்திற்கு வில்லனா ஆக்டர் ரகுராம் அவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. இந்த படத்திற்கு வந்து ajith அவங்கள விட வில்லன் கேரக்டர் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ல இந்த ரகுராம் அவங்க வந்து பிளே பண்ண போறாங்களா இல்லையா அப்படின்றத அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும்போது தான் நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ ஹீரோ அப்படின்றத தாண்டி வில்லன் மேல ஒரு பெரிய அளவு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ அதை வந்து ஃபில் பண்றாங்களா இந்த டீம் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவங்களுடைய இயக்கத்துல ரெட்ரோ படம் வந்து உருவாகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு கார்த்திக் சுப்புராஜ் அவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ரெட்ரோ படத்துல இருந்து ஒரு மேக்கிங் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க படக்குழு. அது வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிற விதமா அந்த மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது நடிகர் சூர்யா அவங்களுடைய ரசிகர்களுக்கும் கார்த்திக் சுப்புராஜ் அவங்களுடைய ரசிகர்களுக்குமே வந்து ஒரு பெரிய ட்ரீட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம கார்த்திக் சுப்புராஜ் அவங்களுடைய பழைய படங்கள் எல்லாமே வந்து ஒரு வரவேற்கப்பட்ட ஒரு படங்களா தான் இருக்கு அப்படின்ற வரிசையில இந்த ரெட்ரோ படமும் கண்டிப்பா ஒரு வின் பண்ணக்கூடிய ஒரு படமா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. எதிர்பார்ப்பை ஃபில் பண்றாங்களான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படின்னா சூர்யா 46 படத்துல வந்து மமிதா பைஜு அவங்க வந்து நடிக்க போறாங்க அப்படின்னும், சூர்யா 46 படத்தை வந்து யார் இயக்குறாங்க அப்படின்னா இயக்குனர் வெங்கி அட்லூரி தான் வந்து இயக்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே சூர்யா 41 படம் வந்து வணங்கானா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டப்போ பாலா அவங்களுடைய இயக்கத்துல சூர்யா மற்றும் மமிதா பைஜு போன்ற பலருமே வந்து நடிக்கிறதா அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்து ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு படப்பிடிப்பு வந்து சூர்யா அவர்களுக்கு கை கூடலை அப்படின்ற பட்சத்துல இந்த படத்துல வந்து நம்ம மமிதா பைஜு சூர்யா அவங்களுடைய காம்போவை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இயக்குனர் பாலா அவர்களுக்கும் மமிதா பைஜு அவங்க நிறைய கான்ட்ரவர்சி வந்து நம்ம பார்த்திருப்போம். அதை தாண்டி இப்போ ரெண்டு பேருமே வந்து பல படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வரிசையில வெங்கி அட்லூரி அவங்களுடைய இயக்கத்துல இந்த படம் வரப்போதா இல்லையா அப்படின்றதுக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை அவங்க விரைவில் அறிவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா இயக்குனர் சுந்தர்சி அவங்களுடைய இயக்கத்துல இப்போ வந்து மூக்குத்தி அம்மன் 2 படம் வந்து பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. அதை தாண்டி நடிகர் வடிவேலு அவங்களோட கேங்கர்ஸ் படம் வேற பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து ஏப்ரல் 24ஆம் தேதி திரைக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு வேளை ஏப்ரல் 24ஆம் தேதி வந்துச்சு அப்படின்னா ஒரு காமெடியான ஒரு ஃபில்மா தான் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ பழைய வடிவேலை வந்து நம்ம கம்பேக் கொடுத்து அவர் வந்து நடிப்பாரா, ஏற்கனவே சுந்தர் சி வடிவேலு அவங்களுடைய காம்போவை பற்றி சொல்லவே தேவையில்ல. ஸோ கேங்கர்ஸ் படம் ஏப்ரல் 24 ரிலீஸ் ஆக போதா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, ஓடிடியில் வந்து இப்போ வரிசையாக நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த வரிசையில் டெஸ்ட் படம் வந்து ஓடிடியில் தான் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாங்க. அந்த வரிசையில் வந்து இந்த டெஸ்ட் படத்தை பற்றி ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ மாதவன் மற்றும் நயன்தாரா, சித்தார்த் போன்ற பல ஃபேமஸான நடிகர்கள்லாம் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. 3 பேரும் தனித்தனியாக நடித்தாலே வந்து பயங்கரமாக தான் இருக்கும். ஸோ 3 பேருடைய காம்போல இந்த டெஸ்ட் படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது கிரிக்கெட்டை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம் அப்படின்றதுனால கிரிக்கெட் சார்ந்த சில விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்காங்க. அதில் குறிப்பாக நிஜ கிரிக்கெட் வீரர்களை வந்து இந்த படத்தில் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லியிருக்கிறாங்க. 22 கிரிக்கெட் வீரர்கள், நிஜ கிரிக்கெட் வீரர்கள் வந்து இந்த படத்தில் பங்கேற்றிருக்கிறதா சொல்றாங்க. இவ்வளோ எஃபோர்ட் போட்டு எடுக்கப்பட்ட இந்த டெஸ்ட் படம் வந்து டெஸ்ட்டில் வின் பண்ண போதா இல்லையா அப்படின்றத நம்ம படம் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, தலை தோனியை வந்து நம்ம நிறைய விளம்பரங்களில் வந்து பார்த்துருப்போம், ஸோ ரசிச்சிருப்போம். அதை தாண்டி இப்போ வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆட் ஒன்று வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த விளம்பரத்தில் தலை தோனி அவங்களுடைய ஹேர் ஸ்டைல் வந்து இப்போ பயங்கரமாக பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் அனிமல் படத்தை எடுத்த டைரக்டர் தான் இந்த ஒரு ஆடையுமே வந்து பண்ணியிருக்கிறாரு அப்படின்றதுனால இவங்க 2 பேருடைய ஸ்டைலே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மறுபடியும் ஒரு அனிமலை வந்து உள்ளே கொண்டு வர போறாரா அப்படின்ற மாதிரி தான் தோனி அவங்களுடைய லுக்கு எல்லாமே இருந்துச்சு. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தோனி அவங்களுடைய ஸ்டைலை இப்போ நிறைய பேர் விமர்சிச்சும் பதிவு போட்டுட்டு வராங்க. அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி அதிகமான ஒரு வரவேற்பை பெற்ற படம் தான் வந்து டிராகன். ஸோ டிராகனுக்கு போட்டியாக வந்து தனுஷ் அவர்களுடைய நீக் படம் வந்து வெளியாகி இருந்துச்சு, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம். ஸோ இந்த 2 படங்களுமே வந்து கலவையான விமர்சனங்களை பெற்றுச்சு. டிராகன் படம் வந்து பயங்கர வெற்றியாகவும், நீக் படம் வந்து அந்த அளவிற்கு இல்லை, சுமாராக தான் போயிருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருந்துச்சு. அதனுடைய அடிப்படையில் இப்போ மார்ச் 21ஆம் தேதி இந்த 2 படமுமே வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற தகவலை கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி சினிமாவில் ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நம்மளும் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து பேசலாம். அதுவரை இணைந்தே இருங்கள். இது FF time show. Bye from Devika.